தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
உரையாற்றிய நமது சித்திக் எஸ் சித்திக் எம்டெக் அவர்களுக்கு சுக்ரியாவை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. மாணவர்கள் அனைவரும் வந்து பரிசை வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அரசு பள்ளி பரிசு பெறும் மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் சேலம் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவி இ கௌசிகா, தமிழ்நாடு அரசு எலைட் மாடல் ஸ்கூல் விமான நிலையம், மதிப்பெண் 500க்கு 497. இவருக்கு ஜாமியா கல்வி அறக்கட்டளை சார்பாக 1000 ரூபாய் சிறப்பு பரிசும் நினைவு பரிசும் வழங்கப்படுகின்றது. கௌசிகா அவர்களை கண்ணியப்படுத்தும்படி நமது எம் சித்திக் சிறப்பு அழைப்பாளர் சித்திக் அவர்களை அழைக்கின்றேன். சார் சார் 500 497 மார்க், 500க்கு 497, 3 மார்க் கம்மி 500க்கு. கௌஷிகா அரசு எலைட் மாடல் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. அவர்களுக்கு சிறப்பான மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அவரை கௌரவிக்கும் பொருட்டு அனைவரும் சேர்ந்து உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய கரகோஷத்தால் அவர்களை மேல்மேலும் உற்சாகப்படுத்தி வருகின்ற 12ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரியிலும் சிறந்த மதிப்பெண் பெற வேண்டும். அடுத்து 10ஆம் வகுப்பு தேர்வில் சேலம் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவன் என் ஜோதி கிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு வீரபாண்டி அரசு மேல்நிலைப்பள்ளி, மதிப்பெண் 497க்கு 500. தமிழ் மீடியம் இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் இருந்தாலும் நாங்கள் சகிச்சவங்க இல்லை, நாங்களும் மார்க் வாங்கி காட்டுவோம்னு சொல்லி 500க்கு 497 மதிப்பெண் பெற்று சிறந்து விளங்குகிற ஜோதி கிருஷ்ணன் அவர்களுக்கு ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய சிறப்பான பரிசு அளிக்கின்றோம், நினைவு பரிசையும் அளிக்கின்றோம். மேன்மேலும் அவர்கள் சிறந்து விளங்க எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அவர் 12ஆம் வகுப்பு மற்றும் கல்லூரியிலும் சிறந்த மாணவராக விளங்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்றோம். அடுத்து 10ஆம் வகுப்பு தேர்வில் சேலம் மாவட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர் ஏ ஆசிம், தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர், தாரமங்கலம், மதிப்பெண்கள் 482, 500க்கு 482 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். முகமது மாணவர் ஏ ஆசிம் இவருக்கு ஜாமியா கல்வி அறக்கட்டளை சார்பாக சிறப்பு பரிசு மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
மேன்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்க, கல்வியில் சிறந்து விளங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்தது அரசு பள்ளி பரிசு பெறும் மாணவர்கள். 10ஆம் வகுப்பு தேர்வில் மாவட்டத்தில் மூன்றாவது இடம் பெற்ற மாணவர் ஏ ஃபயாஸ் அகமது, மதிப்பெண்கள் 424, 500க்கு 424. ஃபயாஸ் அகமது, அரசு பள்ளி தாரமங்கலம். இவருக்கும் ஜாமியா கல்வி அறக்கட்டளை சிறப்பு பரிசு மற்றும் நினைவு பரிசு வழங்குகிறது. அந்த சிறப்பு பரிசை நம்ம ஜாமியா கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் பாஷா அவர்களின் கையால் பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய தகப்பனார் அவருக்காக பெற்றுக்கொள்கின்றார். அடுத்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு அரசு பள்ளி மாணவர்கள். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற மாணவி RM Abhinayasri, மதிப்பெண்கள் 600க்கு 592. இவருக்கு ஜாமியா கல்வி அறக்கட்டளை சார்பாக சிறப்பு பரிசு மற்றும் நினைவு பரிசு அளிக்கப்படுகிறது. 600க்கு 592. ஒரு 8 மார்க் ஏதோ தெரியாமல் பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா 600க்கு 600 வாங்கியிருப்பாங்க. ரீடோட்டலிங் போட்டு 600க்கு 600 கூட எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அபிநயஸ்ரீக்கு எங்களது ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நினைவு பரிசு மற்றும் சிறப்பு பரிசு அளிக்கப்படுகிறது. அபிநயஸ்ரீ 12ஆம் வகுப்பு தேர்வில் 600க்கு 592 மதிப்பெண்கள். என்ன கோர்ஸ்மா? ஃபர்ஸ்ட் கோர்ஸா? ஏம்மா?
+2.
இல்லை, ப்ளஸ் என்ன கோர்ஸ் படிச்சீங்க? என்ன கோர்ஸ் படிச்சீங்க? Maths computer science. Okay. அடுத்து நல்லா பிடெக் படித்து ஐஐடியில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலையில் சேர்றதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து மாது
அடுத்து 12ஆம் வகுப்பு
மாது கொடுப்பாருன்னு சொல்லிடுங்க. மாதையா
பொதுத் தேர்வில் சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது இடம் பெற்ற டி சஞ்சய், 600க்கு 591 மதிப்பெண்கள், தமிழ்நாடு அரசு எலைட் ஸ்கூல் விமான நிலையம். அவருக்கு நமது மாதையா அவர்கள், பேராசிரியர் மாதையா அவர்கள் நினைவு பரிசு வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மாதையா மாதையா
மாதையா சார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்கிறது. எங்களுடைய தொடர் நிகழ்வுகளுக்கு வந்து எங்களை சிறப்பு சேர்க்கும் மாதையா ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை,
மாது பேராசிரியர் மாது.
பேராசிரியர் மாது அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை உரித்தாக்குகின்றோம். ஜாமியா கல்வி கற்றலின் அனைத்து நிகழ்ச்சிகளும் வருவார், அனைவரையும் ஆசீர்வதிப்பார், நம்மளை உற்சாகப்படுத்துவார். அவருக்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேடம் தருவாங்க.
அடுத்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று பரிசு பெறும் சிறுபான்மை முஸ்லிம் மாணவ மாணவிகள். முதலிடம் எம் ஷாமிதா, தாருல் இஸ்லாம் மெட்ரிக் பள்ளி, 500க்கு 472 மார்க்கு. நமது தலைவி எம் வகிதா பானு மேடம் அவர்களிடமிருந்து சிறப்பு பரிசை பெற்றுக் கேட்டுக்கொள்கின்றோம். மேடம் வந்து 64 PhD முடிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட படித்தவங்க எல்லாமே 64 PhD முடிச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு PhD. அது மாதிரி நீங்களும் ஒரு பல உயர்கல்வி பெற்று ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கு மேடம் மாதிரி நல்ல ஒரு PhD ஆகணும், சமூக சேவையிலையும் வந்து சிறந்து விளங்கணும் என்று எல்லாம் அல்ல அல்லாவிடம் துவா கேட்கின்றோம். எம் ஹாமிதா, தாருல் இஸ்லாம் மெட்ரிக் பள்ளி, 500க்கு 472 மதிப்பெண்கள்.
அடுத்து வந்து ஹருண் ரஷீத் ஹாஜியார்.
அடுத்து MK Hasina Marjika, Darul Islam matric பள்ளி, 500க்கு 468 மதிப்பெண்கள். நமது முத்தவல்லி ஹாரூன் ரஷீத் சாப் அவர்களை கண்ணியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். MK Hasina Marjika, Darul Islam matric பள்ளி, 468 மதிப்பெண்கள். எங்களது ஜாமியா கல்வி அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எஸ் ஃபாத்திமா ஜைத்தூன், சிறப்பு விருந்தினர் விஸ்டம் எஸ் சித்திக் அவர்களை அவருடைய மகள், 500க்கு 478 மதிப்பெண்கள்.
100 மார்க் சொல்லுங்க. மேத்ஸ்ல 100.
கணிதத்தில் 100க்கு 100. இப்போ அதான் சொன்னார், பிஎஸ்சி மேக்ஸ் படித்து 80,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னாரு. அதுக்காகவே ஒரு மேக்ஸில் 100க்கு 100 வாங்கியிருக்காங்க அவங்க பொண்ணு ஃபாத்திமா ஜைத்தூன், சிறப்பு விருந்தினர். அவருடைய மகள் வந்து 500க்கு 478 மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க.
அடுத்து
அடுத்து எம் ஷர்மிளா பேகம், தாருல் இஸ்லாம் மெட்ரிக் பள்ளி, 500க்கு 472. வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, வழக்கம் போல் நம்ம மாணவ கண்மணிகள் யாருமே வரல. அடுத்தது பேராசிரியர் சையத் இப்ராஹிம் அவர்களை நினைவு பரிசு பாராட்டும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஷர்மிளா பேகம், தாருல் இஸ்லாம் மெட்ரிக் பள்ளி, 500க்கு 472 மதிப்பெண்கள்.
அடுத்து வந்து அஸ்மத் சார்.
அடுத்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று பரிசு பெறும் சிறுபான்மை முஸ்லிம் மாணவ மாணவிகள். முதலிடம் ஏ ஜாஸ்மின் ஃபாத்திமா, அரைஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல், 587க்கு 600, 600க்கு 587, 600க்கு 587 mark. Arise international chairman mister Asif Asmat sir அவர்களை பரிசு வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Asmat sir.
சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொண்டு, சால் சார் வாங்க, எல்லாம் பக்கத்தில் இல்லைங்க சார், போங்க.
இல்லை, நான் அப்போ தான் வர ஒன்றும் இல்லை.
587, 13 மார்க் கம்மி. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே.
சார் வாங்க, வாங்கண்ணே சார் வாங்க. யார் வராங்க? ஜாஸ்மின் ஃபாத்திமா வரேன் சார், ஓகே. அடுத்தது S Irfana Shanavas, Arise international school, 600க்கு 572.
Zahid Khan, Zahid.
Doctor Javed Khan அவர்களை இந்த நினைவு பரிசு மற்றும் பரிசை வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Doctor Javed Khan sir, sir வாங்க. அரைஸ் சார் வாங்க, நீங்களும் வாங்க, வாங்க, வர வர வாங்க சார். சார் சால் சார்.
नहीं नहीं भाई वाला
नहीं ஓகே ஓகே.
नहीं कंफ्यूज कर देंगे बाबा भी।
இர்ஃபானா சாமாஸ்க்கு.
இது இர்ஃபானாவா?
அடுத்த S Rehana, Arise International School, 600க்கு 560 மதிப்பெண்கள். Arise International School S Rehana அவர்களை மேடை கலைக்கின்றேன்.
அவ்வளோதானே?
பரிசு பெற்ற அடுத்தது S Rehana, Arise International School, நமது டாக்டர் ஜாவித் கான் அவர்களிடமிருந்து நினைவு பரிசு மற்றும் சிறப்பு பரிசை பெற்றுச் செல்கிறார். அவர்களுக்கு இஸ்லாமிய நமது ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் வளர்ந்து நல்ல கல்வி அறிவு பெற்று உயர் பதவிகளை வகிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி வேண்டி துவா கேட்கின்றோம். பரிசு பெற்ற மாணவிகள் அனைவரும் வந்துட்டு அந்த உங்களுடைய ஷீல்டோட அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ஃபோட்டோ ப்ரெஸ்ஸில் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அனைத்து மாணவிகளும் மாணவர்களும்
சார், ட்ரெஸ்ஸுக்காக எடுக்கிறாங்க சார், இதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், அப்படியே சார், நீங்களும் வாங்க, நீங்களும் அப்படி இல்லைங்க சார், நீங்களும்
வாங்க, நீங்க வாங்க. நான் பின்னாடி நிக்கிறேன், நீங்க போயிருங்க. நீங்க வாங்க. இல்ல, நான் நிக்கிறேன்.
472 எடுத்து என் பொண்ணு பின்னாடி சொல்கிறீங்க, 468 எடுத்தது முன்னாடி சொல்கிறீங்க, எப்படி கணக்கு அது?
இல்லை இல்லை, எழுதியிருக்காங்க அந்த மாதிரி. அது அப்படி ஒன்றும் இல்லை, அப்படியே லைட்டாக எழுதிருக்காங்க.
472 நம்ம பொண்ணு தான் 472.
ஆமாம், ஷாயிதா சொல்லிட்டேன். ஷாமிலா
ஷர்மிலி தான் செகண்டு.
ஷர்மிளா 420. இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு செகண்ட் இல்லை, அது ஃபஸ்ட்டு இது செகண்ட் இல்லை, அப்படியே பொதுவாக படித்தாச்சு, அவ்வளோதான்.
அந்த பொண்ணு 74.
ஃபாசிமா ஜெய்தூன் சிறப்பித்து சிறப்பாக பயிற்சி வகுப்பு நடத்திய எம் சித்திக் எம்டெக் அவர்களுக்கு எங்களது ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது நம் சிறப்பழைப்பாளராக வந்துள்ள பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை டாக்டர் ஷாகுல் அமீத் நமது செயலாளர் சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நமது சிறப்பு அழைப்பாளர் தோழர் பிரின்ஸ் பூ பா கஜேந்திர பாபு கல்வியாளர் அவர்களை சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது நமது அழைப்பை ஏற்றி ஓமலிருந்து வந்து நம்மை சிறப்பு செய்துள்ள சேலம் ஹாஜியார் அல்ஹாஜ் கலீல் ஹசரத் அவர்களுக்கு சிறப்புரை நினைவு பரிசுரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
சுக்ரியா ஹஸ்ரத், நீங்கள் வந்ததுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய ஜாமியா கல்வி கரட்டை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நமது அழைப்பை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள அமான் என்கின்ற நாசர் கான் அவர்கள், எக்ஸ் ஜாமியா மஸ்ஜித் முத்தவல்லி மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் அவர்களுக்கு நமது பொம்மை ஜாமியா கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நன்றி மற்றும் சுக்ரியாவை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவித்து இந்த இடத்தையும் கேட்டு பெற்று தந்த அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நீங்கள் பேசுறீங்களா?
2 செகண்ட்.
அடுத்து ஜாமியா கல்வி அறக்கட்டளை பற்றிய சிற்றுரையை டாக்டர் நவாஷ் பாதுஷா என்கின்ற பாஷா ஓரிரு நிமிடங்களில் தங்களுக்கு விளக்கமளிப்பார்.
இல்லை சார், பேச 5 நிமிஷம் பேச
ஓகே ஓகே, நீங்கள் பேசுறீங்க.
சொல்லி சொல்லுங்க சும்மா 2 செகண்ட்.
ஓகே. அடுத்து சிறப்புரையாற்ற தோழர் பிரின்ஸ்.